நல்ல கொதி வந்துருச்சு. குழம்பு மேலே வந்து பச்சை நல்லெண்ணெய் இப்படி ஊற்றுவேன். சிலவங்க வந்து தாளிச்சு ஊற்றுவாங்க. நான் ஒரு ரெண்டு மேஜை கரண்டி பச்சை நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். அவ்வளவுதான், எலும்பு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அருமையான மணக்க மணக்க எலும்பு குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு கைஸ். ஹாய் மக்களே, welcome back to Madurai Machan Samayal. இன்னைக்கு ஒரு சூப்பரான ரெசிபி நம்ம பார்க்க போகிறோம், மட்டன் எலும்பு குழம்பு. நான் வந்து இப்போ அடுப்பை ஆன் பண்ணிட்டேன். நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஒரு மூணு மேஜை கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஊற்றியாச்சு. Super guys. இதில் வந்து தாளிப்புக்கு கொஞ்சோண்டு நான் சோம்பு மட்டும் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம மட்டன் மசாலா சேர்க்க போகிறோம், அதில் வந்து கரம் மசாலா எல்லாமே வந்துடும். அடுத்து ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ ஒன்றரை கைப்பிடி சின்ன வெங்காயம் இதை வந்து அரிஞ்சு வச்சிருக்கேன். இதை வந்து நான் சேர்த்துடுறேன். நல்லா கலந்து விட்டுக்குவோம். நல்லா கண்ணாடி பதம் வரட்டும், அது வரைக்கும் நல்லா இதை நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ சூப்பரான கண்ணாடி பதம் வந்துருச்சு. நம்ம எலும்பை சேர்த்துக்க போகிறோம். இதில் வந்து நான் ஒரு முந்நூறு கிராம் எலும்பும் ஒரு ஐம்பது கிராம் கொழுப்பும் நான் வந்து வாங்கி வச்சிருக்கேன். இது ரெண்டையுமே நான் சேர்த்துக்கிறேன். கொழுப்பு சேர்க்கறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை நல்லா கலந்து விட்டுக்குவோம். இப்போ வந்து தீயை வந்து ஃபுல் ஹீட்டு கொண்டாந்துருங்க. இந்த போன் வந்து நல்லா ப்ரௌன் ஆகணும். இது ஒரு மூணு நிமிஷம் தொடர்ந்து இப்படி வதக்கிட்டே வாங்க. போனை வந்து நல்லா வதக்குங்க. அப்போதான் வந்து அதோடைய அடைப்பெல்லாம் வந்து நல்லா ரிலீஸ் ஆகி அந்த எலும்புக்குள்ள இருக்கிற அந்த விஷயத்துல இருந்து அப்படியே சூப் வெளியில வர ஆரம்பிக்கும். நல்லா ஹீட் பண்ணுங்க. போனை ஃபுல் ஹீட்ல வச்சுக்கோங்க. தொடர்ந்து கிண்டிட்டே வாங்க. இது வந்து ஷியரிங் அப்படின்வாங்க ஆங்கிலத்துல, ஷியரிங் த போன். ஒரு பிராத் பண்றோம், ஒரு சூப் பண்றோம்னா இந்த போனை வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி ஹை ஹீட்ல வந்து நல்லா கிண்டுவாங்க. இப்போ மாட்டுக்கறியெல்லாம் வந்து ஃபாரின்ல யூஸ் பண்றாங்க. அந்த எலும்புல இருந்து அவங்க வந்து ஒரு பிராத் எடுக்கணும், ஒரு சூப் எடுக்கணும்னு என்ன பண்ணுவாங்கன்னா தீயிலேயே சுடுவாங்க அந்த எலும்பை. அப்புறம் இந்த மாதிரி போட்டு வதக்குவாங்க. அப்ப என்ன ஆகும்னா அந்த எலும்பு உள்ளுக்கு இருக்கிற மேட்டர் எல்லாமே வந்து வெளியில வந்துடும், அந்த சூப்போட கலந்துரும்.
தொடர்ந்து கிண்டிக்கிட்டே வாங்க. இது கொஞ்சம் லாங் ப்ராசஸ், இது விடாம செய்யுங்க. இப்போ வந்து உங்களுக்கு அந்த எலும்பு வாசனை வந்து வர ஆரம்பிக்கும். அது வருதுன்னா உள்ளுக்கு வந்து வெப்பம் போகுதுன்னு அர்த்தம். எலும்பு உள்ளுக்கு வெப்பம் போகுதுன்னு அர்த்தம். கை விட்டுறாதீங்க, கிண்டிக்கிட்டே வாங்க, இல்லாட்டி நல்லா அடி பிடிக்கும். பண்ணிட்டே இருக்கணும், அதை நிப்பாட்டவே கூடாது. பாருங்க, எலும்பு நம்ம போட்ட கலர் என்னன்னு இப்ப எப்படி இருக்க கலருன்னு பாருங்க. இந்த மாதிரி நல்ல ப்ரௌனிங் வந்ததுக்கு அப்புறம் ஒரு தக்காளியை நான் அரிஞ்சு வச்சிருக்கேன், அதை ஆட் பண்ணிருங்க. ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம தீயை கம்மி பண்ணிக்கலாம். ஏன்னா அடுத்து வந்து நம்ம ட்ரை மசாலாஸ் போட போறோம். இந்த ஸ்டேஜில் இந்த தக்காளி நல்லா வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். வழக்கம் போல கால் தேக்கரண்டி உப்பு நான் சேர்த்துக்கிட்டேன். இதை நல்லா நம்ம கிளறி விட்டுறலாம். மூடி போட்டுருவோம். இந்த தக்காளி வந்து ஒரு டூ மினிட்ஸ்ல நல்லா வதங்கிரும். தக்காளி வதங்குறது ரொம்ப முக்கியம் கைஸ். அப்பதான் அந்த குழம்புக்கு சுவை வரும். பச்சை தக்காளியை வேக வச்சிட்டீங்கன்னா அந்த பச்சை தக்காளி ஜூஸ் வாசனை ரொம்ப இருக்கும். இப்போ மூடி போட்டுருங்க, தக்காளி வதங்கட்டும். ஒரு த்ரீ மினிட்ஸ் கைஸ், நல்லா வதங்கட்டும். ஒரு டூ மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ட்ரை மசாலா சேர்த்துடலாம். தீயை ஃபுல்லா கம்மி பண்ணிக்கோங்க. கால் தேக்கரண்டி மஞ்சள் தூள், ஒரு முழு தேக்கரண்டி மிளகாய் தூள், மல்லித்தூள் ஒரு ரெண்டு தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன். ஓகே, போதும். எலும்பு குழம்பு வந்து கொஞ்சம் தண்ணியா இருந்தால் தான் நல்லா இருக்கும். அந்த சூப்பு தான் அதோடைய டேஸ்ட்டு. இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மசாலா கூடி வரட்டும். எப்பவும் போல நம்ம மூடி போட்டு ஒரு ஒன் மினிட் இந்த மசாலா சேர்ந்து வர மாதிரி குக் பண்ணி எடுத்துடலாம். வாங்க, ஒன் மினிட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு தேக்கரண்டி கறி மசால் பொடி நம்ம ஆட் பண்ணிடலாம். மட்டன் மசாலா நான் வந்து ஆச்சி மட்டன் மசாலா ஆட் பண்றேன். உங்க வீட்டில் என்ன மட்டன் மசாலா இருக்கோ அதை நீங்க ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்குன்னு தனியாக ஒரு மசாலாலாம் அரைக்க வேண்டாம், சின்ன குவான்டிட்டி தான் நம்ம பண்றோம். இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம்.
இந்த மட்டன் வந்து முங்குற அளவுக்கு, போன் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தீயை ஃபுல்லாக கூட்டிக்கோங்க. நல்லா அந்த அடியில் பிடிச்சிருக்கிறதெல்லாம் ரிலீஸ் பண்ணுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. குழம்பு சூப்பராக ஷேப் ஆகி வருதா உங்களுக்கு பார்த்தாலே தெரியுதா? பியூட்டிஃபுல்லாக வந்துட்டு இருக்கு. இப்போ நல்லா கொதி வந்த உடனே மூடி போட்டு பத்து விசில் விட்டு எடுத்துக்கோங்க கைஸ். மீடியம் ஃப்ளேமில் வச்சு பத்து விசில். அந்த எலும்பெல்லாம் நல்லா வெந்து அந்த எலும்புக்குள்ளே இருக்கிற அந்த கிரேவி ஃபுல்லாக வெளியில வந்துடணும். நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம மூடி போட்டுக்கலாம். ஆவி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம வெயிட் போட்டுடலாம். Ten whistles guys. Okay, mutton நல்லா வெந்துருச்சு. இதை நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். எனக்கு டோட்டலாக வந்து எயிட்டீன் மினிட்ஸ் ஆச்சு ஒரு பத்து விசில் வரத்துக்கு. அவ்வளோ நேரம் ஆகும். இங்கே பாருங்கள், மட்டன்லாம் சூப்பராக வெந்து கொழுப்பும் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இதை வந்து பற்ற வச்சு கொதிக்கு கொண்டாந்துருவோம். நம்ம வந்து கொஞ்சம் தேங்காயும் ஒரு தேக்கரண்டி சீரகமும் எடுத்திருக்கோம். இது ரெண்டையும் நம்ம விழுத அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா விழுதா அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இதை இப்போ கலந்துடலாம். இதை தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துக்கலாம். இதையும் ஆட் பண்ணிடுறேன். கொஞ்சம் கூடவே நான் தண்ணி ஊற்றிருக்கேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏன்னா எலும்பு குழம்பு வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். Super guys. இப்போ நம்ம வந்து தீயை கூட்டி இது நல்லா கொதி வந்து ஒரு ஒன் டு டூ மினிட்ஸ் எல்லாம் கலந்து கொதிச்சிட்டா போதும். நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம கடைசியாக உப்பு செக் பண்ணிக்குவோம். குழம்பு ஆல்மோஸ்ட் ரெடி. ஆஹா, உப்பு கரெக்டாக இருக்கே, வெரி நைஸ். இப்போ இந்த குழம்பு மேலே வந்து நான் வந்து பச்சை நல்லெண்ணெய் இப்படி ஊற்றுவேன். சிலவங்க வந்து தாளித்து ஊற்றுவாங்க. நான் ஒரு ரெண்டு மேஜை கரண்டி பச்சை நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். அவ்வளவுதான், எலும்பு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அருமையான மணக்க மணக்க எலும்பு குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு கைஸ். நீங்களும் இந்த மாதிரி எலும்பு குழம்பு பண்ணி உங்கள் வீட்டில் அசத்தலாக பரிமாறி என்ஜாய் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை tata, bye bye from your Madurai Machan.